ஹாய்.
டேஞ்சரஸ் ஃபெலோ
வந்துட்டாரு இன்னைக்கு குறுக்க கௌசிக். எப்படி நீங்க லஞ்ச் பேக் கட்டுறீங்கன்னு நாங்க பாக்குறோம்.
ஓகே. ஆ
இன்னைக்கு லஞ்சுக்கு ப்ரோக்கலி பாஸ்தா.
ஓ
ஐயோ
வெரி குட். இந்த டிஃபன் பாக்ஸில் கட்டி எனக்கு கொடுத்துரு.
அந்த டப்பா மேலே போய் உட்காந்து சாப்பிட்டுக்கிறியா? லஞ்சுக்கு கிரிங்கிள் கேரட் ஃப்ரைஸ்.
எங்கே இருக்கு?
ஐயோ இவன்ட்ட எதுவுமே வைக்க முடியாது வழியாட்டிக்கு.
ஆ என்ன நீ இன்னைக்கு நேற்றை பார்க்குற?
தள்ளுமா
ஆ கேரட் ஒன்று எடுத்து கொடு.
கேரட்டா? சரிந்தா சிக்கிறாது, வேண்டாம்.
ஆமாம் சரி ஓகே.
பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அம்மாடி என்ன இன்னைக்கு எல்லாமே ஓடுது கையில்.
இன்னைக்கு அம்மாடி பிரேக்ஃபாஸ்ட்.
அம்மாடி இல்லை, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு
ம்
Apple.
Salted apple.
ம் கொட்டு கொட்டு. எனக்கு இருக்கா இல்லை மொத்தத்தையும் கட்டுறீங்களான்னு கேட்குறான்.
இவன் குறுக்க வர்றது கூட பிரச்சனை இல்லை, வந்து எல்லாத்தையும் கையில இருந்து புடுங்கி வச்சுக்கிறான், அதுதான் இப்ப பிரச்சனை.
ம் அது ஒன்று பிடிங்கி வச்சுட்டான், சாப்பிடுவான் அது பட்டன். இது என்ன ஸ்பெஷல்? ஸ்பெஷல்.
இன்னைக்கு பாதாம் பட்டர் பிஸ்கெட் ரவுண்ட் ஷேப்ல ஒண்ணு.
ம் ஆட்டு போடல எனக்கு.
என்ன வெளியே வர மாட்டேது. இன்னைக்கு ஆட்டு இல்லை என்கிட்டயே, எல்லாமே உங்ககிட்ட இருக்கு, அதனால இன்னைக்கு நான் ஆட்டு போட்டு
எங்கே போச்சு? உடனே டெலிட் பண்ணிடுறேன் வீடியோ.
எனக்கு வைக்க.
ஆட்டு இங்கே இருக்க ஏமாத்துறீங்களா?
அங்க இருக்குடா, மம்மிட்ட இல்லடா.
ஆ
இவன் வேற. மம்மி ஹார்ட்டை மம்மி பத்திரமா இருக்கட்டும் டாடிட்ட கொடுத்து வச்சிருக்கேன்.
ம் எனக்கு எதனா செலவு இருந்தால் அடகு வச்சிருவேன் அதை.
அட பாவி, பத்து பைசாவுக்கு பெறாது. என்னம்மா
ஓகே.
என்ட்டு
என்ட்டு ஆ நம்ம பேசுகிறாரே,
நீ சொல்லு நைனா, என்னாச்சு? போகணுமா உனக்கு?
ஓகே.
ஆ அண்ணா மட்டும் ஸ்கூலுக்கு போறானா? ஆ நீ ஸ்கூலுக்கு போறியா? ஸ்கூலுக்கு போறியாடிப்பா? போறீங்களா?
வாய் பிஸியாக இருக்குது, கம்முன்னுக்கிற.